என்னது?
தமிழ்நாடு அரசும் தமிழ்நாட்டு போலீஸும் இன்னைக்கு கூட்டத்தை பார்த்து கத்துக்கணும்ன்ற. ஏன்னா ரோட்ல ஒரு பேனர் வைக்க கூடாது, கண்டிஷன்.
கண்டிஷன்ஸ்.
ரோட்ல கொடிக்கம்பம் நடக்கூடாது, கண்டிஷன்.
கண்டிஷன்.
10:30 மணிக்கு வந்தியா 1:30 மணிக்கு உள்ள கிளம்பிடணும், கண்டிஷன். ஸ்கூல் தொடங்குற நேரத்துல நீ வரவே கூடாது, கண்டிஷன்.
கண்டிஷன்.
ஸ்கூல் முடிச்சு போறதுக்கு முன்னாடி நீ ஊரை பக்கம் போய் சேர்ந்துடணும், கண்டிஷன்.
வீட்டுல போய் இருக்கணும் நீ.
உன் பஸ்ல நீ ரோட் ஷோ பண்ண கூடாது, கண்டிஷன்.
கண்டிஷன்.
உன் பஸ் மீட்டிங் நடக்கிறதுக்கு முன்னாடியே ஸ்பாட்ல இருக்கணும், கண்டிஷன்.
கண்டிஷன்.
மிஸ்டர் விஜய் ரோட்ல வரும்போது இந்த இறங்குறது, கையை தூக்கி காட்டுறது, நீட்டுறது, இது எதுவும் பண்ணக்கூடாது, கண்டிஷன்.
அதெல்லாம் பண்ணக்கூடாது. கண்டிஷன்.
தொண்டர்களே லைன்ல தான் நின்னு உள்ள வரணும். எவனா ஷீட்டை கீட்டை தகத்தை பிச்சுக்கின்னு உள்ள வரத பார்த்தனா போட்டு பொளந்துருவேன், கண்டிஷன். இந்த கண்டிஷனுக்கு ஒரு கண்டிஷன் நான் சொல்றேன். அங்க ஒரு லேடி போலீஸ் புஸ்ஸி ஆனந்த் நிர்வாகி நிக்கிறாங்க.
ஆ பா.
நீங்க என்னடா எனக்கு சொல்லுறது, 41 பேர் செத்து போயிருக்கானுங்க, நான்லாம் கட்டுறோம், நான் சொல்லுறதா சட்டம், வெளியில போகணும்னா புஸ்ஸி ஆனந்த் அப்படியே நவுந்துகிட்டு போறாரு.
கேட்டுச்சா?
நான் கேக்குறேன், தமிழ்நாடு அரசும் தமிழக போலீஸையும் பார்த்து இப்ப கேக்குறேன், இது மாதிரி ஒரு போலீஸ் புஸ்ஸி ஆனந்த் கிட்ட பேசிருப்பீங்களா?
அதுதான். அதுவும் பெண் போலீஸ், அவங்க எஸ்பி நினைக்கிறாங்க, இறங்கி அடிக்கிறாங்க.
நியாயமா இல்லையா? நான் கேட்டது தப்பா இல்லையா?
கரெக்டுப்பா. நானும் ராயல் சல்யூட்டு.
ஒரு போலீஸ் அதிகாரி இது மாதிரி 41 பேர் செத்து போயிருக்காங்க, நாங்க இப்படிதான் பண்ணுவோம், இதுதான் ரூல்ஸ், இதுதான் ரெகுலேஷன்ஸ், உள்ள போக கூடாது, நாங்க சொன்னாதான் உள்ள போக முடியும், இந்த மாதிரி போலீஸ் நீங்க பேசி இருந்தீங்கன்னா, இந்த தவெகவை அடக்கி இருந்தீங்கன்னா 41 பேர் இறந்துருக்க மாட்டாங்க.
திருந்திருப்பாங்க, இறந்துருக்க மாட்டாங்க. அப்படியே கம்முன்னு விட்டீங்க.
சோ எஸ், நான் விஜய் சார் சொன்னதுல இதுல உடன்படுறேன்.
உடன்படுறீங்க.
ஆமா, இவ்வளவு கண்டிஷன்ஸையும் போட்டு எப்படி உங்களுக்கு பாண்டிச்சேரி அரசாங்கம் கண்டிஷனுக்கு மேல கண்டிஷனை போட்டு அதை எப்படி ஸ்ட்ரிக்டா நீங்க ஃபாலோ பண்ணீங்களோ, இந்த கண்டிஷன்ல மிகப்பெரிய கண்டிஷன் ஒண்ணு இவர் ஃபாலோ பண்ணார் பாத்தியா?
என்னது?
10:30 மணி மீட்டிங்க்கு 10:20க்கே வந்துட்டாரு.
கரெக்ட்.
இதே தமிழ்நாட்டுல நடக்கும்போது நீங்க எப்ப வருவீங்க விஜய் சார்?
ஒரு 6 மணி நேரம் 7 மணி நேரம் கழிச்சு லேட்டா
8:45 மீட்டிங்க்கு 12:45க்கு வருவீங்க, 12 மணி மீட்டிங்க்கு 7 மணிக்கு வருவீங்க. சோ ஃபர்ஸ்ட் மத்தவனை கை காட்டுறதுக்கு முன்னாடி நம்ம எண்ணத்தை நொட்டணும்ன்றத ஃபர்ஸ்ட் பார்க்கணும்.
அதுதான் உண்மை.
இப்ப 10:20க்கு வந்தீங்களா, ஏன் ஒரு 2 மணிக்கு வர வேண்டியது தானே?
வரலாமே,
ஏன் ஒரு 2 மணிக்கு வந்திருக்கலாம்ல? உள்ளே விட்டுருக்க மாட்டாங்க.
வந்துதான் பாரு.
The so called Pondicherry police, எந்த போலீஸுக்கு வந்து நீங்க ராயல் சல்யூட் அடிச்சீங்களோ, எந்த சிஎம் வந்து சூப்பரா வேலை செய்யறாரு அப்படின்னீங்களோ, உள்ளே விட்டு இருக்க மாட்டாங்க. அதனாலதான் பயந்துகிட்டு 10:30க்கு டைமுக்கு 10:20க்கே வந்துட்டாரு. 1:30 மணி வரைக்கும் இருக்குப்பா டைம் பிரேமே.
இங்கெல்லாம் போய் பிரச்சனை பண்ண முடியாதுல்ல.
1:30 மணி வரைக்கும் இருக்கு டைம் பிரேமே.
அதான்
11:45க்கே கிளம்பியாச்சு.
அவ்வளவுதான். அந்த பயம் இருக்கணும்ல.